உன் கீழ்மையான செயலும் இங்கு இனிதா இனிதா. மனிதம் மதங்களானது, அதில் மதங்கள் கிளைகளானது. ஆறுகளை தேக்கி வைத்தால் அணைகளாக கூடும், அனல் காற்றை அடக்கி வைத்தால் மழையும் வரக்கூடும். ஆறுகளை தேக்கி வைத்தால் அணைகளாக கூடும், அனல் காற்றை அடக்கி வைத்தால் மழையும் வரக்கூடும். மதவெறியை வளரவிட்டால் மனித நேயம் அழியும், மதவெறியை வளரவிட்டால் மனித நேயம் அழியும். பிரிந்து கிடக்கும் பாரதமும் வெடித்துத்தான சிதறும், பிரிந்து கிடக்கும் பாரதமும் வெடித்துத்தான சிதறும். மனிதம் மரங்களானது, அதில் மதங்கள் கிளைகளானது. உழைப்பதற்கு கரங்கள் உண்டு, உழைக்க வழியும் இல்லை. உண்பதற்கே வயிறும் உண்டு, உணவும் அது இல்லை. உழைப்பதற்கு கரங்கள் உண்டு, உழைக்க வழியும் இல்லை. உண்பதற்கே வயிறும் உண்டு, உணவும் அது இல்லை. வாழ்வதற்கே வழி இல்லை என மதங்களை அவன் பிடித்தான். வாழ்வதற்கே வழி இல்லை என மதங்களை அவன் பிடித்தான். பிஞ்சுகளின் கரங்களிலே குலக்கருவிய கொடுத்தான். பிஞ்சுகளின் கரங்களிலே குலக்கருவிய கொடுத்தான். மனிதம் மதங்களானது, அதில் மதங்கள் கிளைகளானது.